ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 9ஆம் தேதி அடுத்தடுத்து அப்டேட்ஸில் களை கட்டிட்டு இருக்கிற மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கோயிலில் காவேரி, யமுனா, விஜய் 3 பேரும் வெயிட்டிங். ஆனால் நிவின் இன்னும் அவர் வந்து கோயிலுக்கு வந்து வரல. காவேரி திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஃபோனை வந்து எடுக்க கூட நிவின் வந்து ரெடியாக இல்லை. நிவின் வந்து ரொம்ப குழப்பத்தில் யோசிச்சிருக்காரு. அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்கிறாங்க, எந்த முடிவாக இருந்தாலும் நீ கரெக்டாக ஸ்ட்ராங்காக இரு, அதனால நீ வந்து காவேரி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நீ வந்து அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத, இது வந்து உன்னோட லைஃப் நிவின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு வந்து அவருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ரூம்ல தானே தங்கியிருக்காரு நிவின். அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நடக்கிற பிரச்சனைனால ரொம்ப குழம்பி போயிருக்காரு நிவின். இங்கே விஜய்க்கு வந்து என்னன்னா, ஆஹா நிவின் சீக்கிரம் வந்துடுடா, இந்த யமுனாவை எப்படியாவது கட்டிட்டு போயிடுடா அப்படின்ற மாதிரி விஜய்க்கு வந்து இருக்கு. ஆனால் வெளியில வந்து அவர் வேற மாதிரி தானே கொஞ்சம் பில்டப் கொடுத்துட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு காவேரி வந்து செம கடுப்புல வந்து இருக்காங்க. இப்போ நம்ம என்ன ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கோம், இவர் பாரு கேம் விளையாடிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. யமுனாக்கு வந்து பாத்தீங்கன்னா, அக்கா நிஜமாவே நீ நிவின்ட்ட வந்து பேசிட்டியா அப்படின்ற மாதிரி யமுனாக்கு ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. என்னக்கா இன்னும் நிவின் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து யமுனாக்கு வந்து நடுவில் திடீர்னு அவங்க அம்மாவோட ஞாபகம் வந்து ஒரே ஃபீலிங்ஸ் வேற ஆகிடுது. வந்து அம்மாவுக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சா அம்மா என்னக்கா நினைக்கும், ஏற்கனவே கங்காக்கா கல்யாணத்துல பிரச்சனை, நீ வந்து திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டு நின்னப்போ அம்மாவால் அதை தாங்கிக்கவே முடியல, இப்போ நானும் அதே மாதிரி பண்ணா அம்மா என்னக்கா ஆவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உடனே வந்து காவேரி வந்து சொல்றாங்க, எனக்கும் அந்த மனசுல ஓடிட்டு தாண்டி இருக்கு, ஓடாமலாம் இல்லை. சரி இப்போ நீ சொல்லு, இப்போ வந்து இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிட்டு அம்மாவோட சம்மதத்தோட வந்து கல்யாணம் பண்ணிக்கிறியா, நீ ஒன்றும் கவலைப்படாத, அம்மாட்ட வந்து நான் வந்து பேசுகிறேன், கண்டிப்பாக ஆரம்பத்தில் அம்மாவும் கங்காக்காவும் பிரச்சனை தான் பண்ணுவாங்க, அதுவும் நிவின் தான் மாப்பிள்ளன்னு தெரிஞ்சால் கங்காக்கா வந்து சொல்லவே வேண்டாம், பிரச்சனை தான் பண்ணுவா, ஆனால் அம்மாவும் பாவம் தானே, நம்ம அதையும் யோசிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இதை தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. நீ சொல்லு யமுனா, நீ வந்து அம்மாவோட பர்மிஷன் வாங்குற வரைக்கும் நீ வந்து வெயிட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க காவேரி. உடனே யமுனா வந்து சொல்கிறாங்க, இல்லைக்கா அது ஒரு பக்கம் யோசிச்சு பார்த்தாலும் அந்த டைம் வரைக்கும் நிவினோட மனசு மாறாமல் இருக்கணுமே, இப்போ நீ எதோ பேசி நிவினை வந்து கோயிலுக்கு வர வச்சிருக்க, அப்படி இருக்கும்போது இப்போ நான் மறுபடியும் வெயிட் பண்ணலான்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து அவர் மனசை எப்படி வேணால் மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, எனக்கு இந்த கல்யாணத்தை மட்டும் நடத்தி வை, நான் வந்து அம்மாவோட காலில் விழுந்தாது அம்மாட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து யமுனா அப்பயும் அவங்களோட காரியத்தில் வந்து குறியா இருக்காங்க. எல்லாருக்கும் அவங்க அவங்களோடது பெருசாக தெரியுது. பாவம் அந்த பையன் நிவினோட மனசை பற்றி யாருமே புரிஞ்சிக்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த அப்டேட்ஸை பற்றி நம்மளும் நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் போட்டுகிட்டே தான் இருக்கோம். பசுபதி வந்திருக்காரு, அவங்க அப்பா அம்மா வராங்க இப்படின்ற அப்டேட்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. இப்போ கோயிலில் வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு காவேரி வந்து நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. நிவின் வந்து ஃபோனை எடுக்க மாட்டேன்றாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃபே பண்ணிடுறாரு அவர். உடனே காவேரி வந்துட்டு ஐயோ இதுக்கு மேலே யமுனாட்ட சமாளிக்க முடியாதே அப்படின்னு சொல்லும்போது, என்னக்கா நிவின் ஃபோன் எடுத்தாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க யமுனா. உடனே வந்து காவேரி வந்து சொல்கிறாங்க, இல்லை அவர் வந்து ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து அவருக்கு ஃப்ரெண்டு யாரோ நவீன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உடனே இந்த காவேரி வந்து இவரை தனியாக வந்து போய் எங்கேயாவது ஃபோன் பேச விட்டா நிவினை குழப்பி விட்டுருவாருன்னு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போய் பார்க்குறாங்க. பார்த்தா நவீனை வந்து நிவின்னு நினச்சிட்டு விஜய்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. இப்போ உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து இவங்க விஜய் கேட்கும்போது, என்ன பிரச்சனை நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற ட்ராமால எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? சரி, இதுக்கு மேலே நான் மறைக்க விரும்பல. நீங்கள் வந்து நிவின்ட்ட வந்து நம்மளோட கான்ட்ராக்ட் மேரேஜை பற்றி சொல்லியிருக்கீங்க. சொன்னதோட மட்டும் இல்லாமல் இந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சதும் என்னை வந்து எப்படியாவது நிவின் கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவரை வெயிட் பண்ண சொல்லியிருக்கீங்க, சொன்னீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க காவேரி. உடனே ஆஹா சொல்லிட்டான் அவன் அப்படின்ற மாதிரி வந்து தோணுது விஜய்க்கு. சொல்லுங்க, அதை மனசில் வச்சுட்டு தானே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க காவேரி. ஆனால் விஜய் மனசில் வேற இருக்கு. ஐயோ இந்த கல்யாணம் எப்படியாவது நடக்கணும்னு தானடி நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாரு. காவேரி வந்து சொல்கிறாங்க, என் லைஃப்பை பற்றி டிசைட் பண்ண எனக்கு தான் உரிமை இருக்குது, அதில் நீங்கள் யார் சார் டிசைட் பண்ணுறதுக்கு? என்னமோ நிவினுக்கு வந்து நம்பிக்கையை கொடுத்து வச்சுருக்கீங்க, அதெல்லாம் எந்த காலத்தையும் நடக்கவே நடக்காது. எனக்காக நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, எனக்கு இப்போ யமுனா தான் முக்கியம். யமுனாக்கும் நிவினுக்கும் கல்யாணம் நடந்தே ஆகணும், நான் நடத்தி காட்டுவேன். அதை தடுக்கலான்னு நீங்கள் என்ன நினச்சாலும் அதெல்லாம் எங்கள் செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடி கிறுக்கச்சி, அந்த நிவின் வந்து யாரையாவது கட்டிட்டு ஓடிட மாட்டானான்னு தானடி நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதான் இப்போ நீயே சொல்லிட்டல, எல்லா ரூட்டையும் நீயே கிளியர் பண்ணி கொடுத்துட்ட. உன்னோட ஆர்வ கோளாறுனால இப்போ எனக்கு எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜாலியாக வந்து கோயிலுக்கு வர லேடிஸ் கூட டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு விஜய். இங்கே வந்து யமுனா வந்து ஏங்கா நீ மறுபடியும் எனக்கு ஹோப்பை கொடுத்துட்டு இந்த மாதிரி ஏமாத்திட்ட, நீ நிஜமாவே நிவின்ட்ட வந்து பேசுனியா இல்லை என்ன நம்ப வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ட்ராமா பண்ணிருக்கியா அப்படின்னு சொன்னதும் காவேரி வந்து திட்டுறாங்க. இந்த இவ்வளோ தூரத்துக்கு நான் வந்து செஞ்சுருக்கேன், இப்போ கூட நீ வந்து என்ன நம்புறதுக்கு ரெடியா இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து யமுனாவை திட்டிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ விஜய் வந்து எப்படியாவது நிவினை கூட்டிகிட்டு வரேன், நாளைக்கு இதே நேரத்தை இந்த கோயிலில் கல்யாணம் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி ப்ரமோ போட்டாங்க இல்லையா? ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது? நாளைக்கு தேர்ஸ்டே, ஃப்ரைடே வந்து கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கு ஒரு எண்டு வந்துடும் தான் நினைக்கிறேன். ஒன்று கல்யாணம் நடக்கும், இல்லைன்னா ஒன்று கல்யாணம் நிற்கும். ஆனால் கல்யாணம் நடக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா நிவின் வந்து பட்டு வேஷ்டி ஷர்ட்லலாம் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் ஆல்ரெடி மீடியாவில் வந்து ரிலீஸ் ஆகி அதுக்கும் நம்ம வந்து வீடியோஸ்லாம் போட்டாச்சு. ஸோ என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.